Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து தான் previous year questions வந்து நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து வந்துட்டு நம்ம முந்தைய வினாக்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒம்பது வீடியோ போட்டிருக்கிறோம். இது பத்தாவது வீடியோ. ஸோ பார்க்காதவங்க எல்லாத்தையும் பார்த்துடுங்க. ஏன்னா previous year questions வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால தான் இப்போ நான் previous year questions வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First question, which of the following pairs are correctly matched? அதாவது கீழே காணப்படும் இதுல சரியான பொருத்தப்பட்டுள்ள எது அப்படின்னு கேட்குறாங்க. ச கரெக்டா இருக்கிற பேர் எது அப்படிங்கிறது தான் இதோட கொஷின்ஸு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேஷ்னல் யூத் டே அப்படிங்கிறது வந்துட்டு ஜான்வரி டுவெல்த்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நேஷ்னல் கேர்ள் சைல்டு டே அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர்த்து ஜான்வரி. தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படிங்கிறது ஜனவரி இருபத்தி நாலு. நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே அதாவது தேசிய வாக்காளர் தினம் அப்படிங்கிறது ஜனவரி இருபத்தைந்து சொல்றாங்க. பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படிங்கிற நாள் வந்து ஜனவரி ஒன்பது. இதுல எது வந்து கரெக்டா இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏல ஏ அண்ட் பி, அதாவது ஃபர்ஸ்ட் செகண்ட். ஆப்ஷன் பில பிசி பிசிடி கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் சில ஏ சி டி கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் டில நாலுமே கொடுத்துருக்குறாங்க. உண்மையா இதுல வந்துட்டு நமக்கு இந்த நாலுமே கரெக்டானது தான் சொல்ல போனா. நேஷ்னல் யூத் டேங்கிறது twelfth zoo January, national girl child டேங்கிறது twenty fourth January, national voters day வந்துட்டு டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜான்வரி, பிரவாசி பாரதிய திவாஸ்ங்கிறது நைன் ஜான்வரி. இது ரொம்பவே முக்கியமான கொஷின். இதுல நாலுமே கரெக்டா மேட்ச்டு தான். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து well known candy Kovilpatti கடலை மிட்டாய் produced in Tamil Nadu was given the geographical indication G I tag. This candy man which district of Tamil Nadu? அதாவது தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட மிட்டாய் கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மிட்டாய் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. அதாவது கோவில் கடலைப்பட்டி கடலை மிட்டாய், இந்த மிட்டாய் வந்து தமிழ்நாட்டுல எங்க வந்து உற்பத்தி செய்யப்படுறாங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது.
அடுத்து the forty fourth அதாவது chess Olympiad was held at Chennai ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல, அதாவது நாற்பத்தி நாலாவது சதுரங்க ஒலிம்பியாட் சென்னையில் டேஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது அப்படின்னு கேக்குறாங்க. நாற்பத்தி நாலாவது சதுரங்க ஒலிம்பியாட் வந்து சென்னையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன தேதி அப்படின்னு எப்பயிலேருந்து எப்பங்கிறதா இப்ப நம்ம கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு ஃப்ரம், அதாவது ஜூலை இரண்டு ஜூலை இருபத்தி எட்டுல இருந்து ஆகஸ்ட் பத்து வரை இந்த ஒலிம்பியாட் வந்து சென்னையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்திருக்குது. ஜூலை இருபத்தி எட்டுல இருந்து ஆகஸ்ட் பத்து வரை. முக்கியமான கொஸ்டின். அடுத்து the government of India announced to establish a new central university in, அதாவது இந்திய அரசு புதிய மத்திய பல்கலைக்கழகத்தை எங்கே நிறுவுவதாக அறிவித்தது அப்படின்னு கேக்குறாங்க. புதிய மத்திய பல்கலைக்கழகத்தை வந்து எங்கே நிறுவுவதாக அறிவித்தது அப்படிங்கிற கேள்விக்கு லடாக்கா இல்ல லே இல்ல தமன், இந்த மூணு பாயிண்ட்ல எங்க நமக்கு வந்துட்டு கொடுத்து எங்க வந்துட்டு நிறுவுவதாக அறிவித்தது அப்படின்னா லடாக்ல தான் வந்து புதிய மத்திய பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவதாக அறிவித்தது வந்து எங்க? லடாக்ல. அடுத்து identify the wrongly matched pair, அதாவது தவறாக பொருத்தப்பட்ட ஜோடியை கண்டறிக. இப்ப இங்க நாலு பேர் இருக்குதுங்க இல்லைங்களா, நாலு கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. இதுல தவறாக பொருத்தப்பட்டது இப்போ இங்க பாருங்க, கம்யூனிஸ்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அது வந்து ears of corn and sickle, அதோட சின்னம் சின் இங்க கொடுத்துருக்கிறது கட்சி, இங்க சிம் அதோட சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க. இதோட கட்சியோட சின்னம் வந்து ears of ears of corn and sickle, அதாவது சோளம் மற்றும் அரிவாள் மடக்கர். அடுத்து communist part party of India, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இதுக்கு வந்துட்டு இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹேம்பர் சிக்கல் அண்ட் ஸ்டார், அதாவது சுத்தி அரிவாள் மற்றும் நட்சத்திரம் இதோட சின்னம். அடுத்து சமாஜ்வாடி, சமாஜ்வாடி கட்சி வந்து அதோட சிம்பிள் வந்து பைசைக்கிள், அதாவது மிதிவண்டி. ஜனதா தால் யூனிடெட், அதாவது ஜனதா தால் ஒன்றிய வந்து ஹேண்ட் பம்ப், அதாவது கை இறைப்பான் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. இப்போ இதுல வந்துட்டு நமக்கு வந்து இதுல கரெக்டா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ஒன் டூ ஃபோர்.
சாரி நமக்கு இதை வந்து ராங்லி மேட்ச்டு பேர் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இந்த மாதிரி இருக்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக மேட்ச்டு கொடுத்துருக்காங்களா இல்லை ராங் மேட்ச்டுன்னு கொடுத்துருக்காங்களாங்கிறது இதை முதல்ல கொஷினை நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். ஸோ இப்போ வந்து நமக்கு ராங் மேட்ச்டு அப்படிங்கும் போது நம்ம வந்துட்டு இதில் என்னன்னா ஒன் டூ ஃபோர், இது ஃபர்ஸ்ட் ஒன் அண்ட் செகண்டு இந்த ஃபோர்த், இந்த மூணுமே வந்து நமக்கு ராங் மேட்ச்டாக இருக்கு. ஏன் அப்படின்னா கம்யூனிஸ்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற, அதாவது இந்திய கம்யூனிஸ்டோட கட்சி, இந்த கட்சியோட சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தி, அரிவாள் மற்றும் நட்சத்திரம். இதோட கட்சி இது. ஆனா இங்க மாறி இருக்குது. ஸோ இது தவறா இருக்குது. அடுத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இதோட சின்னம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ears of corn and sickle, அதாவது சோளம் மற்றும் அரிவாள் மடக்கருங்கிறத இதோட சின்னம். அதே மாதிரி ஜனதா தால் அப்படிங்கிறது இங்க ஜனதா தளம்ங்கிறது ஹேண்ட் பம்ப், அதாவது கை இறைப்பான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதுவுமே இங்க தவறு. இங்க என்ன வரும்னா ஆரோ, அதாவது அம்புங்கிறது தான் வந்துட்டு இங்க இதோட சின்னம். ஸோ இதுல க இங்க இருக்கிற கரெக்டா இருக்கிறதுனா சம் சமாஜ்வாடி கட்சி தான் வந்து மிதிவண்டிங்கிறது கரெக்டா இருக்குது. ஸோ இங்க நம்ம கொடுத்துருக்கிறது படி ராங்லி மேனேஜ்டு கொடுத்துருக்கிறதுனால first second fourth option C தான் வந்து கரெக்ட். அடுத்து the largest Indian super computer is, இந்தியாவின் அண்மை கால மின்கணினி அது எங்கன்னா option A Fugaku, option B Summit, option C Tianhe two, option D Param Siddhi. இந்தியாவில் அண்மை கால மின்கணினி எங்கன்னா Param Sakthi sorry Param Siddhi. In which state in which state Gir National Park in located, எங்க இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுங்கிற கேள்விக்கு குஜராத்ல தான் வந்து அமைந்திருக்குது. யோசிக்காம நம்ம பதில் சொல்லணும். கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? குஜராத். அடுத்த question, match the following hills with their location. கீழ்கண்ட மலைகளை அதன் அமைந்துள்ள இடங்களோடு பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லையா? இப்ப விழுப்புரம், விழுப்புரம் வந்து எங்க? மகேந்திரகிரி மலை. அதே மாதிரி பெரம்பலூர் மருந்து மருந்துவாழ் மலை. கன்னியாகுமரி, கன்னியாகுமரி வந்துட்டு பச்சைமலை. திருநெல்வேலி ஜிஞ்சி மலை, அதாவது செஞ்சி மலை. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து இதோட கரெக்டான ஆன்சர்.
மேட்ச் the following பொறுத்துக. இப்போ சாம்பார் ஏரி எங்க இருக்குது? இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. மேட்ச் the following sambar ஏரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது எங்க இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான். சாம்பார் ஏரி எங்க இருக்குதுன்னா ராஜஸ்தான். அடுத்து புலிகாட் ஏரி, புலிகாட் ஏரி ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு. சில்கா சிலிக்கா ஏரி, சிலிக்கா ஏரி வந்து ஒடிசா. அடுத்து வேம்பநாடு ஏரிங்கிறது கேரளால இருக்கு. ஸோ இதுதான் இதோட answer option B, Sambhar lake, அதாவது சாம்பார் ஏரி வந்து ராஜஸ்தான், புலிகாட் ஏரி வந்துட்டு ஆந்திர பிரதேஷ் மற்றும் தமிழ்நாடு, சில்கா சிலிக்கா ஏரி வந்துட்டு ஒடிசா, வேம்பநாடு ஏரி வந்துட்டு கேரளா. அடுத்து Madhya Pradesh and Rajasthan get benefit by the dash project. அதாவது மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன அப்படின்னு கேட்கிறாங்க இல்லையா? எந்த திட்டத்தின் மூலம்னா சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டத்தின் மூலம் தான் வந்து பயனடைகின்றன. மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன அப்படின்னா ஆப்ஷன் ஏல வந்து சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம், துங்கபத்ரா திட்டம், இந்திரா காந்தி கால்வாய் திட்டம், கோசி திட்டம். இதுல சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம், அதாவது சம்பல் வேலி ப்ராஜெக்ட்ங்கிறதுல தான் வந்து பயனடைகிறாங்க, ஆப்ஷன் ஏ. அடுத்து which is the least popular state of India? இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இந்த மாதிரி கொஸ்டின்ல ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான கொஸ்டின் இதெல்லாமே. இந்தியாவுல மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டா சிக்கிம்ல தாங்க வந்துட்டு மிக குறைந்த மக்கள் தொகை இருக்கிற இடம் மாநிலம்னு பாத்தீங்கன்னா சிக்கிம் தான். அடுத்து which one is wrongly matched? இப்போ நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இப்போ நாலு பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுல எது வந்துட்டு என்னது ராங்ல ஏதோ ஒண்ணு வந்து தவறா இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். இப்ப இது வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து ரயில்வே ஜோன், இது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ், அதோட தலைமையகம். அதாவது எது தவறாக பொருத்தியது? ரயில்வே மண்டலங்கள் மற்றும் தலைமை இடம். இப்போ சென்ட்ரல் ரயில்வே அதாவது மத்திய ரயில்வே சென்னை கொடுத்திருக்கிறாங்க. ஈஸ்டர்ன் ரயில்வே கிழக்கு ரயில்வே கொல்கத்தா, நார்த்தன் ரயில்வே அதாவது வடக்கு ரயில்வே வந்து புதுடெல்லி, வெஸ்டர்ன் ரயில்வே மேற்கு ரயில்வே வந்து மும்பை. சென்ட்ரல் ரயில்வே தான் மத்திய ரயில்வேங்கிறது சென்னைங்கிறது தான் வந்து இங்க ராங்லி மேட்சடா இருக்குது. ஸோ இப்போ அங்க என்ன வரலாம், சென்ட்ரல் ரயில்வேனா என்ன வந்தா அங்க கரெக்டா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மும்பை.
சென்ட்ரல் ரயில்வே, சென்ட்ரல் ரயில்வேனா மும்பை. சென்னைனா சென்னையோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நமக்கு வந்து இங்க என்ன வரும்னா சவுத்தர்ன் ரயில்வே. சவுத்தர்ன் ரயில்வேயோட ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் வந்து சென்னை. ஸோ சென்ட்ரல் ரயில்வேனா மும்பை. ஸோ மற்றதுக்கெல்லாம் ஈஸ்டர்ன் ரயில்வே கொல்கத்தா, இந்த இதெல்லாம் கரெக்டு. அடுத்து which of the following is correctly paired. இப்போ நம்ம ராங்லி பேர்டு பார்த்தோம், இப்போ வந்து நம்ம கரெக்ட்லி பேர், அதாவது பின்வருவனவற்றில் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? ஹைசாலர், ஹொய்சாலர் தேவகிரி, யாதவர் துவார துவாரசமுத்ரா, அடுத்து காகத்தியர் வாரங்கல், பல்லவர் மதுரை. இதுல எது கரெக்டா இருக்குது அப்படின்னு பார்த்தா இங்க தேர்ட் ஒன் ஆன்சர். அது என்னன்னா காகத்தியர் வாரங்கல்ங்கிறதா வந்து இங்க கரெக்டா இருக்குது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ஹொய்சாலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்துட்டு என்ன வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா துவாரச முத்ரா அப்படிங்கிறதா வந்துட்டு இங்க கரெக்டா நமக்கு வந்து வரணும். ஆனா இங்க தப்பா கொடுத்துருக்காங்களே, ஸோ அதனால வந்துட்டு ஹொய்சாளருங்கிறது தவறு. யாதவர் அப்படிங்கிறவங்க இது நான் யாதவருக்கு வந்து தேவகிரி தான் வந்துட்டு தலைநகரம், ஸோ கேபிட்டல். ஸோ இதுவுமே இங்க தவறா இருக்குது, இது ரெண்டுமே தவறா இருக்குது. அடுத்து காகத்தியருங்கிறத நமக்கு சரின்னு பார்த்தோம். அடுத்து பல்லவர், பல்லவர்ங்கிறது வந்து பல்லவரோட தலைநகரம் வந்து காஞ்சிபுரம், ஓகேங்களா. ஆனா இங்க மதுரை கொடுத்திருக்காங்க. மதுரை வந்து எதுக்குன்னா கேபிட்டல் ஆஃப் பாண்டியாஸ், பாண்டிய நகரத்துக்கு தான் வந்துட்டு, பாண்டிய இதுக்கு தான் வந்துட்டு மதுரையோட கேபிட்டல் தலைநகரம். ஆனா இங்க பல்லவருக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இதுவுமே தவறு, பல்லவருக்கு காஞ்சிபுரம், மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்க வந்துட்டு நமக்கு இங்க கரெக்டா இருக்கிற ஒரே பேர் வந்து காக்காத்தியர்ஸ், காக்காத்தியர் என்னது வாரங்கல். அடுத்தது choose the wrong match type, which of the following is incorrectly paired. அதாவது இதுவுமே தவறான பொருந்துதலை தேர்ந்தெடுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தவறாக பொறுக்க பொருந்தப்பட்டதை தேர்ந்தெடுக்கணும். இப்போ குட்புதீன் ஐபக் லக் பக்ஷா, அதாவது குட்புதீன் பைக் வந்து லக் பக்ஷான் அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா. சோ இது இங்க கரெக்டா தான் இருக்குது. சோ இது வந்து கரெக்ட், இதை நம்ம எதுவும் பண்ண வேணாம். இல்துமிஷ், இல்துமிஷ் வந்து மாலிக் கஃபூர்.
மாலிக் தஃப் கஃபூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு இது கிடையாது. இங்க என்ன வரணும்னா த ஃபோர்ட்டி சிஸ்டம், இல்துமிஷ்க்கு த ஃபோர்ட்டி சிஸ்டம்ங்கிறது தான் கரெக்டு. ஸோ இங்க தவறா கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் ஒன் வந்து தவறு. அடுத்து முகமது பின் துக்ளக் டோக்கன் கரன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டு. டோக்கன் கரன்சி தான் வந்து, அதாவது முகம் முகமது பின் பின் துக்ளக் அப்படிங்கிறது அடையாள நாணயங்களுங்கிறது சரி. அதே மாதிரி ஃபெரோஸ் துக்ளக், அதாவது த ஃபார்ட்டி சிஸ்டம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, நாற்பத்தின் மர் குழு. ஸோ இதுவுமே தவறு. இங்க என்ன வரணும் அப்படின்னா, இங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பொது பணி திட்டங்கள், நல்லாட்சி, புதிய நிர்வாக கொள்கைகளை அறிமுகப்படுத்தியதாக அறியப்பட்டது. ஸோ இந்த மாதிரி உள்ளதான் வந்து இவங்க வந்து இது அறியப்பட்ட கொள்கைகளை வந்து கொண்டு பண்ணாங்க. ஸோ இங்க ஃபோர்ட்டி சிஸ்டம்ங்கிறது ஸோ இதுவுமே தவறு. ஸோ ஃபோர்த்து ஒன்றும் இங்கே தவறு. ஸோ இப்போ என்னென்ன தவறுனா செகண்டும் ஃபோர்த்தும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து dash was the last battle of Babur fought against the Afghans. அதாவது ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதி போர். ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட போர் எது அப்படின்னா battle of Ghaghra. Option B battle of Ghaghra. ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதி போர் என்ன அப்படின்னு கேக்குறாங்கன்னா காக்ரா போர்ங்கிறதா சரியான விடை. Finds are mentioned in the Kasakudi plates of dash. அதாவது இன் காசக்குடி செப்பேடுகளில் அவதாரங்களை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன அப்படிங்கிறாங்க. Option A Nandivarman, option B Narasimhavarman, option C Parameswaravarman, option D Dantivarman. இதுல காசக்குடி செப்பேடுகளில் ஆப அபதாரங்களை பற்றிய குறிப்பு காணப்படுற இடம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நந்திவர்மன், ஆப்ஷன் ஏ. அடுத்து Chola period was famous for rock sculpture. அதாவது சோழர் காலம் பாறை சிற்பங்களுக்கு பெயர் பெற்றதுங்கிற ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. Pallava period was famous for vimanas. அதாவது பல்லவர் காலம் விமானங்களுக்கு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை ஒரு கூற்று மாதிரி தான் அது கொடுத்துருக்குறாங்க. இதுல எந்த பாயிண்ட் கரெக்டு எது தவறுங்கிறது தான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இதுல வந்து கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. Is option பில செகண்ட் பாயிண்ட் கரெக்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
தேர்ட் ஆப்ஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் கரெக்ட், செகண்ட் தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் டில இரண்டுமே தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆன்சர் வந்து ரெண்டுமே தவறுங்கிறது தான் வந்துட்டு சரி. ஆனா இது என்னன்னு நம்ம பார்க்கலாம். Chola period was famous for rock sculpture. அதாவது சோழர் காலம் பாறை சிற்பர்களுக்கு பெயர் பெற்றதுங்கிறது கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ அது தவறுதான். எப்படி அப்படின்னா சோழர் காலம் வந்து பாறை சிற்பத்துக்கு பெயர் பெற்று தவறா. சோழர்கள் வந்துட்டு சிற்பங்கள் உருவாக்கி இருக்கிறாங்க தான், ஒரு சிற்பங்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களின் முக்கியமான பங்களிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெண்கல சிற் சிற்பங்கள் இல்ல அந்த கட்டமைப்பு கோயில்கள் அந்த மாதிரி உள்ளதான் வந்து சோழர் சோழர் கால ப இது வந்து பண்ணுவாங்க. ஆனா பாறை குடைவரை, கட்டிடக்கலை, இந்த மாதிரி பாறை சிற்பங்கள் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்துட்டு பல்லவர்கள் தான் வந்துட்டு பல்லவர் காலத்துலதான் வந்து பெயர் பெற்றது, சோழர் காலத்துல கிடையாது. சோழர் காலத்தை பொறுத்த வரைக்கும் வெண்கல சிற்பங்கள், ஆஹ் இந்த கட் கோயில்கள், கட்டமைப்பு கோயில்கள் அப்படின்னா இப்போ வந்து இந்த கரெக்ட் இருந்திருக்கலாம். ஆனா இங்க பாறை சிற்பங்கங்கும் போது இது பல்லவர்கள் தான் வருவாங்க. ஸோ இது தவறான கூற்று தான் இது. அடுத்து second point, Pallava period was famous for vimanas. அதாவது பல்லவர் காலம் விமானங்களுக்கு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்ப பல்லவர் காலம் அது இதுவுமே கிட்டத்தட்ட தவறு தான். பல்லவர் காலங்கிறது நம்ம என்னங்கிறது மேல பார்த்தோம். என்ன பல்லவரோட இது வந்துட்டு இந்த பாறை குடைவரை, கட்டிடக்கலை, ஆஹ் இல்ல பாறை சிற்பங்கள், இதுதான் வந்து பல்லவர் காலத்தோட சிறப்புகள். ஆனா வந்து இப்ப இது விமானங்கள் பெயர் பெற்றதுன்னு இருக்காங்களேன்னா இது கிடையாது. இது சோழர் காலத்துக்கு தான் வந்துட்டு விமானங்கள் பெயர் பெற்றது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில், ஆஹ் கங்கை கொண்ட சோழபுரம், இந்த கோயில்லாம் வந்து கருவறைக்கு மேல விமானங்கள் கூட ஒரு சிறப்பு அமைப்பு வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து சோழர் காலத்துலதான் வந்து விமானங்களுக்கு பெயர் பெற்றது. இங்க பல்லவர்னு கொடுத்திருக்கிறதுனால இந்த பாயிண்ட்டுமே தவறு. So option D both are false. நான் சொன்ன பாயிண்ட்டையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து architectural sculpture of the South India temple written by, தென்னிந்திய கோவிலின் கட்டிடக்கலை சிற்பம் எழுதியவர் அப்படின்னா கிறிஸ்பின் பிரான்ஃபுட். கிறிஸ்பின் பிரான்ஃபுட் தென்னிந்திய கோவிலின் கட்டிடக்கலை சிற்பம் எழுதியவர் அப்படின்னா கிறிஸ்பின் பிரான்ஃபுட். அடுத்து the term secularism in derived from the dash world. அதாவது சமய சார்பின்மை என்ற சொல் டேஷ் வார்த்தையான செலகுலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. இந்த செலகுலம்ங்கிறது என் அதாவது சமய சார்பின்மை என்ற சொல்லு வந்து டேஷ் வார்த்தையான செலகுலம் என்பதிலிருந்து பெறப்பட்டதுங்கிற கேள்விக்கு லத்தீன்லேருந்து தான் வந்து லத்தீன் வார்த்தையான செலகுலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது லத்தீன். அடுத்து fundamental duties are given in which part of the constitutions? அதாவது அடிப்படை கடமைகள் பற்றி அரசியலமைப்பில் எந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன? எந்த பகுதியில கொடுக்கப்பட்டாங்க அடிப்படை கடமைகள் பற்றி அரசியலமைப்பில் எந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன? பார்ட் ஃபோர் ஏ, அதாவது பகுதி பகுதி ஃபோர் ஏல தான் பகுதியில கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து so which of the following committee was appointed by the Planning Commission in nineteen eighty five? அதாவது கீழ்காண்பனவற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு திட்டக்குழுவில் நிறுவனப்பட்ட குழு எது? ஆயிரத்தி எட்நூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுல திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது அப்படின்னு கேட்டா ஜி வி கே ராவ் குழு. ஜி வி கே ராவ் குழுங்கிறது தான் வந்துட்டு நிறுவனப்பட்ட குழு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.